வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள்.
வணக்கம். எங்களது 51வது இந்தியா நிட்வேர் என்ற கண்காட்சியை வரும் செப்டம்பர் 4, 5, 6ஆம் தேதி நடத்தவுள்ளோம். இந்த எக்ஸிபிஷன் முக்கிய அம்சம் என்னவென்றால், உலக அளவில் இப்பொழுது வளம் குன்றா வளர்ச்சி என்ற ஒரு சப்ஜெக்ட் தான் பேசப்படுகிறது. அதாவது நமது எர்த்தை, நமது நிலத்தை பாதுகாக்க வேண்டும். அதுதான் ஒரு முக்கிய பொருளாக உலக அளவில் பேசப்படுகிறது. ஆனால் திருப்பூர் பொறுத்தவரை நாங்கள் 10 வருடங்களுக்கு முன்பே இதை அமல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஃபேரில் முக்கியமாக பையர்களுக்கு நாங்கள் சொல்வது என்றால், திருப்பூர் என்றாலே சஸ்டைனபிலிட்டி, வளம் குன்றா வளர்ச்சி. அதற்காக திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் எல்லாவித முயற்சிகளையும் எடுத்து அதை ஒரு வெற்றிகரமாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதற்கு ஏற்பதான் இந்த ஆடைகளும் கண்காட்சியில் வைக்கப்படுகிறது. இந்த பிற்காலத்தில் இந்த வளம் குன்றா வளர்ச்சி என்பது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறது. 2027இலிருந்து ஐரோப்பிய நாடுகள் இந்த கார்பன் ஃபுட் பிரிண்ட் என்ற ஒரு சட்டத்தை அமல்படுத்தினால் நாங்கள் எல்லாம் மிகவும் பாதிக்கப்படுவோம். ஆனால் அந்த பாதிக்கப்படுவதிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக இப்பொழுதிருந்தே நாங்கள் எல்லா முயற்சியும் எடுத்துக்கொண்டுள்ளோம். 2027இல் டிஜிட்டல் பாஸ்போர்ட் ப்ராடக்ட் என்ற ஒரு முறை அமல்படுத்த இருக்கிறது. அந்த முறை வந்துவிட்டால் நாங்கள் ஏற்றுமதி செய்யும் ஒவ்வொரு ஆடைகளுக்கும் ஒரு ஸ்கேன் கோட் வைத்து நாங்கள் அனுப்ப வேண்டி வரும். அந்த ஸ்கேன் கோடில் வாங்கும் பயர்களாக இருந்தாலும் சரி, வாங்கும் மக்களாக இருந்தாலும் சரி, அந்த ஸ்கேன் கோடை ஸ்கேன் செய்தால் இந்த ஆடை எங்கு உற்பத்தி ஆயிற்று, எந்த விதத்தில் கெமிக்கல்ஸ் யூஸ் ஆனது, எந்த பிரிண்டிங் ஃபேக்டரியில் இந்த பிரிண்ட் செய்யப்பட்டது, எந்த அசசரிஸ் இதில் யூஸ் பண்ணுறது என்ற எல்லா வித ஹிஸ்டரியும் அதில் வந்துவிடும். அந்த முறை வந்துவிட்டால் எல்லா ஏற்றுமதியாளர்களும் தங்களை தயார்படுத்த வேண்டும் என்ற முறையில் எங்களது நான் வைக்கும் செக்டார்கள் கவுன்சிலும் திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கங்களும் ஏஇபிசியும் சேர்ந்து இந்தியா பூரா ஒரு செமினார் நடத்தினோம். அதில் முக்கிய அம்சமாக ஒரு 800 ஏற்றுமதியாளர்களை பதிவு செய்து இந்த முறையில் நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு 6 வாரம் கோர்ஸை, ஆன்லைன் கோர்ஸை துவங்க உள்ளோம். அதன் பின் அந்த ப்ளூ சைன் என்ற ஒரு அமைப்பில் சைன் செய்து இந்த எங்களோட ஆடை இந்த ஃபேக்டரியில் உற்பத்தியானது, யான் எங்கு வாங்கினோம், எல்லா வித டிஜிட்டல் பாஸ்போர்ட்டுக்கு வேண்டிய எல்லா வித அறிவிப்புகளும் அந்த ப்ளூ சைன் லேபிள் வைத்தால் வரக்கூடிய ஒரு இருக்கும். அதற்காக எங்களுடைய ஏற்றுமதியாளர்கள் எப்பொழுது தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கண்காட்சியில் முக்கியமாக அதை கொண்டு சர்க்குலாரிட்டி, பசுமையின் புரட்சி போன்ற ஆடைகளை கண்காட்சிக்கு வைத்துள்ளோம். இந்த ஆடைகளிலிருந்து பார்த்தாலே இது உங்களுக்கு இது பிளானட் சேவ், எர்த் சேவ் என்ற முறையில் இருக்கும். இந்த பசுமை புரட்சியை உலக அளவில் கமர்ஷியலாக செய்வதற்கு மாத்திரம் இல்லாமல் நம்மளுடைய வருங்காலத்த சந்ததியர்களுக்கும் இது பயன்படும் என்ற முறையில் நாங்கள் இதை அமல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். 70 அரங்கில் ஏற்றுமதியாளர்கள் பங்கு பெற இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 100 பையிங் ஏஜென்ட்ஸ், பையிங் கன்சல்டன்ட் வர இருக்கிறார்கள். அது போக வெளிநாட்டிலிருந்து ஒரு 30லிருந்து 40 பையர்கள் வர இருக்கிறார்கள். ஐரோப்பிய நாட்டிலிருந்து வர நிறைய பேர்கள் பெயர் உள்ளது. அமெரிக்காவிலிருந்து வர இருக்கிறார்கள், துபாய் இருந்து வர இருக்கிறார்கள். இப்பொழுது ஒரு ஜப்பான் பையர்களும் வரதாக நேற்று ஒரு செய்தி வந்துள்ளது. இது போக இந்த கண்காட்சியில் உள்நாட்டு வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்காக பெரிய பெரிய உள்நாட்டு வர்த்தக ரிலையன்ஸ், டாடா, பிர்லா போன்றவர்களை இங்கே அழைத்துள்ளோம். அவர்களும் இங்கு வருவதாக உள்ளார்கள். ஏனென்றால் இப்பொழுது அந்த பெரிய ஸ்டோர்ஸ் ரிலையன்ஸ், டாடா போன்றவர்கள் கிட்டத்தட்ட 500 கோடியிலிருந்து 1000 கோடி இங்கே திருப்பூரிலிருந்து வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் இந்த கண்காட்சிக்கு வரவழைத்தோம். பருத்தி என்பது நாங்கள் ஒரு பருத்தி ஆடைகள் ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட்டுக்கு சென்று விட்டோம். உலக அளவில் 80% செயற்கை இழையிலால் ஆடைகளை தான் உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். 20% தான் பருத்தி ஆடைகள். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை 80% பருத்தி ஆடைகளும் 20% தான் செயற்கையில் செய்திருக்கிறோம். அதை மாற்ற ஸ்போர்ட்ஸ் வேர் என்பது கண்டிப்பாக நாங்கள் செயற்கை ஆடைகள் தான் செய்ய வேண்டும். அதற்கு 50வது ஃபேரிலே முயற்சி செய்துள்ளோம். இப்பொழுது கொஞ்சமாக அட்லீஸ்ட் திருப்பூரிலிருந்து இந்த 20% 30-லிருந்து 40% மாற்ற எல்லா விதையும் முயற்சி எடுத்துள்ளோம். அதற்காக 4 கருத்தரங்கள் நடத்துள்ளோம். அதில் முக்கிய அம்சம் ஆக்டிவ் வேர், ஸ்போர்ட்ஸ் வேர், செயற்கை ஆடைகளால் எப்படி நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான். அதற்காக திருப்பூர் ஏற்றுமதி சங்கமும் ஏஐபிசியும் செக்டார்கள் கவுன்சிலும் ஐகேஎஃப்பும் முயற்சி ஏற்றுக்கொண்டிருக்கிறது. நாம் 34,000 கோடி செய்து கொண்டிருக்கிறோம். நாம் 34,000 கோடியில் அட்லீஸ்ட் ஒரு 20% 7,000 8,000 கோடியை நாம் manmade fibre, sports wear, active wear பண்ண வேண்டும். அதான் நாங்கள் தொடர்ந்து இந்த 4 ஆயுதங்களாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த சஸ்டைனபிலிட்டி வளம் குன்றா முறையில் நிறைய பயிர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். அதற்காக நாங்கள் எல்லா விதையும் முயற்சியை எடுத்துள்ளோம். அந்த முறையில் பார்த்தீர்கள் என்றால் பையர்களுமே இப்போ திருப்பூரை விரும்பி வர இருக்கிறார்கள், வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஏற்றுமதி வளர்ச்சி பற்றி திரு சுப்பு அவர்கள் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். திருப்பூரில் ஏற்றுமதி என்பது கோவிட் காலத்துக்கு அப்புறம், உக்ரைன் பாலஸ்தீன போர் காலத்துக்கு அப்புறம் மிகவும் தொய்வான நிலை இருந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும். கடந்த 3-4 மாதங்களாக இந்த நிலையெல்லாம் மாறி கிட்டத்தட்ட ஒரு 10% வளர்ச்சியை நோக்கி சராசரியாக போய்கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் நமது இறக்குமதியாளர்களிடம் இந்த வாங்கும் திறன் அதிகரித்தது. அதே போல திருப்பூரில் உற்பத்தியாகும் பொருளானது வளம் குன்றா வளர்ச்சியை நோக்கி, அதாவது புவி மாசுபடாத ஆடை உற்பத்தி ஆகிறது என்ற ஒரு பிராண்டை நாங்கள் ஏற்படுத்தியதன் காரணமாக திருப்பூரில் ஏற்றுமதி வளர்ச்சி என்பது அதிகமாக ஏற்படுத்தி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த 51வது இந்தியா நிட்பேர் IKF வந்து ஏஐபிசியுடனும் திருப்பூர் ஏற்றுமதி சங்கமும் அபார்ட் சங்கத்துடனும் PSL போன்ற அமைப்புடனும் சேர்ந்து செய்கிறோம். கிட்டத்தட்ட 8000 ஏற்றுமதியாளர்களுக்கும் ஒரு 10,000 இறக்குமதியாளர்களுக்கும் 1500 பையிங் ஏஜென்ட்களுக்கும் தகவல் தரப்பட்டுள்ளது. இதில் நிச்சயமாக கடந்த ஆண்டுகளெல்லாம் விட இந்த ஆண்டு விற்பனை விசாரணை மிகவும் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.
பையர் முறையில் இளங்கோ அவர்கள், திரு இளங்கோ அவர்கள் பையிங் ஏஜென்ட்ஸ் அசோசியேஷன் தலைவர்.
வளம் குன்றா வளர்ச்சி இதுவே நமது நோக்கம். இந்த ஃபேர் 51வது ஃபேர் வந்து IKF தலைவர் கூறியது போல வளம் குன்றா வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அது அந்த ஃபேர்ல வந்து எல்லா எக்ஸிபிட்டர்ஸும் அதுக்கு தகுந்த மாதிரி ஆடைகளை காண்பிப்பார்கள், வைத்திருப்பார்கள். ஆகையால் நீங்க வந்து யூரோப்ல பையர்ஸ்லாம் என்ன எதிர்பார்க்குறாங்க, யூரோப் அமெரிக்கால வந்து பிளானட்டை சேவ் பண்ணணும். அதனால வந்து நம்ம டெக்ஸ்டைல் வந்து அதிகமான பொல்யூஷன்ல பண்ணிட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து எல்லா நடைமுறையும் கைப்பற்றணும் இந்த பிளானட்டை காப்பாற்றுறதுக்கு. அதுக்குண்டான முயற்சி தான் இது. அதை தான் நம்ம வளம் குன்றா வளர்ச்சின்னு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம பல வருஷங்களாக டெக்ஸ்டைல் ப்ராக்ரஸ் ஆயிருந்தாலும் நிறைய வந்து காற்று மாசு, நீர் மாசு இதெல்லாம் ஆயிடுச்சு. அதெல்லாம் தடுத்து நிறுத்தி நம்ம புதிய பாதையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அதுக்குண்டான அச்சாரம் தான் இது.